அனைவருக்கும் வணக்கம். தீதும் நன்றுல இன்னைக்கு நம்ம யாரை நேர்காணல் செய்ய போறோம் அப்படின்னா, தமிழர் கட்சியோட நிறுவன தலைவர் தீரன் திருமுருகன் அவர்கள், வழக்கறிஞர், அவரை தான் இப்போ சந்திக்க போறோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இதனால் வரையில் தமிழர் கட்சி என்று தொடங்கி தேர்தல் களத்தில் போட்டியிடாத நீங்கள் திடீரென ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து எங்களோட முழு ஆதரவு அப்படின்னு சொல்லி பொது மேடையில் ஏறி இங்க தெரிவிக்கிறீங்க. இதுக்கு என்ன காரணம்?
முழுக்க என்ன காரணம், இன்றைய புறச்சூழல் வந்து வேற மாதிரி மாறி இருக்கு. 2009ல இருந்து நான் தொடர்ச்சியா தமிழ் தேசிய தளத்துல களத்துல நான் நின்றிருந்தாலும் 2022 வரையும் வந்து நான் வந்து முழுக்க முழுக்க மக்களுக்கான எத்தனையோ ஆர்ப்பாட்டம், போராட்டம், முற்றுகை, மக்களுக்கான நிறைய சிறையெடுப்புகள், நிறைய மக்களுக்கான பொதுநல வழக்குகள், நிறைய என் மீது வந்து கிரிமினல் வழக்குகள், காவல்துறை அடக்குமுறைகள், முழுக்க முழுக்க Katchatheevu, Kaveri, Mullaperiyar, methane, hydrocarbon, NRC, CAA, இப்படி எண்ணிலடங்காத கெயிலு, மீனவர் பிரச்சனை, இப்படி எண்ணிலடங்காத பிரச்சனைகளை தொடாம போராடாம நம்ம இருந்ததே கிடையாது. ஆனால் நம்மனால் நம்ம ஒருவனால் சில விடயங்களை நம்ம என்ன பண்ணிட முடியாது, ஒரு சிறிய குழுக்களை வச்சு பண்ணிட முடியாது. அப்ப அதுக்கு எங்க போனாலும் அதிகாரம் தேவைப்படுது. அதிகாரம் இருந்தா இன்னும் மக்களுக்கான வேலைகளை இலகுவா ஈஸியா செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம் நம்ம. அப்போ ஒரு தனி ஒருவனா ஒரு சிறிய குழுக்களை வைத்துக்கொண்டே ஒரு மாபெரும் வேலையை செய்ய முடிஞ்ச நம்ம அதிகாரம் இருந்தா அப்ப என்ன வேலை செய்யலாம் சொல்லி என்னோட கட்சிகள் பேசி முடிவெடுக்கப்பட்டு அதுல இருந்து நம்ம முடிவெடுத்திருக்கும் பட்சத்துல நான் பேசுற அரசியல் தமிழ் தேச அரசியல், நான் பேசுற அரசியல் தமிழ் தேசிய இறையாண்மை குடியரசு அமைப்பதற்கான அரசியல், நான் பேசுற அரசியல் மேதகு பிரபாகரனை தந்தையாகவும் தமிழரசனை வழிகாட்டியாகவும் ஏற்றுக்கொண்டு நடக்கிற அரசியல். அந்த அரசியலுக்கு இன்னைக்கு விதையா ஒரு 14 ஆண்டுகளா இதே 2009ல அண்ணன் செந்தமிழன் சீமானும் ஒரு தேர்தல் அரசியல் கட்சியாக அமைத்து மாபெரும் அளவுக்கு வந்து பெரிய பூதங்களை எதிர்த்து ஒரு பெரிய மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கும் பட்சத்துல இன்னைக்கு எல்லா பேரும் சேர்ந்து அவர் அழிக்கும் தருவாயில் இருக்கும்போது இன்னைக்கு அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய நிலையும் அவருக்காகவும் அவர் அண்ணன் நிறுத்திய வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வேண்டிய நிலைக்கும் நாங்க வந்திருக்கிறோம். அண்ணனை நேரடியா வந்து சந்திச்சோம், சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சோம். அண்ணன் வந்து நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க, நல்லபடியா வந்து திராவிடத்தினுடைய பதர்களை ஓட ஓட விரட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய அண்ணனுடைய எண்ணங்களையும் அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் நிறுத்தி திராவிட திருவாளர்கள் இந்த மக்களை எப்படி பிளவுபடுத்தி, கேவலப்படுத்தி, அவமானப்படுத்தி ஓட்டுக்காக உன்னை விற்கிறதுக்கான உரிமையை இழப்பதற்கான ஆளை உன்னை எப்படி வச்சிருக்கான்னு சொல்லி அண்ணன் சொன்னதை இந்த மக்கள்கிட்ட எடுத்துரைத்து பிரச்சாரம் பண்ணுவதற்காக தமிழர் கட்சி வந்து இப்போதைக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் களம் வந்து இன்னையோட நாலாவது நாளாக களத்துல நின்றுட்டு இருக்கோம்.
தமிழ் தேசிய பாதையில நீங்க பயணிக்கிறீங்க அப்படின்றதுக்காக நாம் தமிழர் கட்சியில வந்து தங்களோட பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு வந்து உங்களோட ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க செயல்படுறீங்க, சரிதான். ஆனால் இதே போல ஒரு தமிழர்களுக்கான தமிழ் தேசிய கருத்துக்களை முன்னெடுத்து சில கட்சிகள் அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சிகளும் செயல்படுது. இதே முழக்கத்தை வந்து ஐயா ராமதாஸ் அவர்களும் முன் வச்சு தமிழர்களுக்கான நலன் முன் வச்சிருக்காங்க. அதெல்லாம் கடந்து அந்த நாம் தமிழர் கட்சியும் சீமானும் உங்களுக்கு எந்த ஒரு உத்வேகத்தை கொடுத்தாங்க? இந்த பாதை தான் சரி, இவங்களோட சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க கிட்ட இல்லாத பண்புகள் சீமான் அவர்கள்கிட்ட தான் என்ன இருக்கு? நீங்க என்ன பாக்குறீங்க?
நீங்க சீமான கட்சி ஆரம்பிச்சில இருந்து திராவிடத்தை ஒழிப்போம், திராவிடத்தை வேறறுப்போம், திராவிடத்துக்கு மாற்று தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்துக்கான வரையறை, தமிழ் தேசிய அரசை, தமிழ் தேசிய குடியரசை அமைப்போம் சொல்லி தான் அவர் இது நாள் வரை முழங்குறார், முழங்குறார், முழங்குறார். அதன்படியே அவர் செயல்படுகிறார். எந்த இடத்துல எவங்கிட்ட போய் ஒத்த சீட்டுக்கோ ரெட்டை சீட்டுக்கோ 10 சீட்டுக்கோ 20 சீட்டுக்கோ நின்றதில்லை. ஆனா நீ தமிழ் தேசிய தலைவரா என்று சொல்லக்கூடிய அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், அண்ணன் வேல்முருகனா இருக்கட்டும், ஐயா மருத்துவர் ராமதாசா இருக்கட்டும், நீங்கள் தமிழ் தேசிய தலைவர்களா இருந்தாலும் திராவிடத்தில் நீங்க போகும் பொழுது நீங்கள் தமிழ் தேசிய தலைவர்களா அல்ல, உங்களை திராவிடம் சாதி தலைவர்களாக அங்கீகரித்து வைத்துள்ளது. அதைத்தான் தமிழ்நாடு மக்களிடமும் பச்சையாக முத்திரை குத்தப்பட்டுள்ளது.
தீரன் திருமுருகன் தமிழர் கட்சி, நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஆதரிச்சு களத்துல வந்து நிக்கிறீங்க. இதே சமகாலத்துல இதே இடைத்தேர்தலில் திருமுருகன் காந்தி, அதாவது மே 17 இயக்க திருமுருகன் காந்தி வந்து ஒரு சுயேட்சைக்கு வந்து தங்களோட ஆதரவு தெரிவிச்சு அவங்களுக்காக பரப்புரை பண்றாங்க. இது திருமுருகன் காந்தி இஸ் தீரன் திருமுருகன், இது எப்படி இருக்கு?
ஐயா, அட்ரஸ் இல்லாதவரை பத்திலாம் எனக்கு பேசுறதுக்கு உண்மையிலே வந்து விருப்பமே கிடையாது. அட்ரஸ் இல்லாத ஒரு மனுஷன் அட்ரஸை கேட்டா முடிஞ்சா கண்டுபிடி, முடிஞ்சா கண்டுபிடின்னு சொல்ற ஒருத்தன்ட்ட போய் அவரை போய் நம்ம தலைவரை எப்படி நம்ம ஏற்க முடியும்? நீ வந்து உன்னுடைய ஊடக வெளிச்சத்துக்கு மூலம் திராவிட கூட்டம் உன்னை வந்து ஒரு ஃபோக்கஸ்க்கான ஆளா மாத்திக்கிட்டு இருக்கு. நீ ஆவுன்னா வந்து செந்தமிழன் சீமானை வந்து விவாத மேடைக்கு அழைக்கிற. எதுக்கு அவர் உனக்கு விவாத மேடைக்கு வரணும்? அவர் விவாதம் பண்ணாமையா? அவர் மக்கள்கிட்ட பேசாமையா? அவர் ஆயிரக்கணக்கான ஊடகங்களை சந்திக்காமையா? அல்ல அவர் இவ்வளவு ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டம் போடாமையா உனக்கு 40 லட்சம் வாக்குகள் மேல வாங்கியிருக்கிறாரு, 8% மேல வாங்கியிருக்கிறாரு. அவரை போய் போற போக்குல நீ பேசுற, உனக்கு அவரா விவாதம் பண்றதுக்கு? நீ விவாதம் பண்றதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினை கொண்டு வந்து நிறுத்து. அண்ணன் செந்தமிழன் சீமான விவாதத்துக்கு நம்ம அழைப்போம், ரெண்டு பேரும் பேச வைப்போம். அதுதாயா முறை, அதுதாயா நியாயம். நீ போய் சம்பந்தமே இல்லாம நீ விவாதத்துக்கு அவரை அழைச்சிக்கிட்டு இருக்க. நான் ஓப்பனா சொல்றேன், என்னோட செயல்பாட்டுக்கும் என்னுடைய வேலை திட்டத்துக்கு இந்த மக்களுக்கு இந்த மக்களுடைய உரிமைக்காக இந்த மண்ணுக்காகவும் களங்கண்டு நூத்துக்கணக்கான வழியில போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சிறைகள் எடுத்து எடுத்த தீரன் திருமுருகன் அளவு கூட நீ ஒரு எல்லளவு கூட நீ கிடையாது. ஆனா நீ எனக்கிட்ட கூட வந்து எனக்கூட நீ வாதம் பண்றது கூட நான் அந்த ஒரு தகுதியை பார்ப்பாங்கல்ல, அந்த தகுதி இல்லாத ஒரு மனிதன் நீ வந்து எனக்கிட்டே வர்றதுக்கு தகுதி இல்லாத பட்சத்துல நீ எப்படியா சீமான்ட போய் கேட்ப? உனக்கெல்லாம் இன்னும் போற போக்குல பேசுவியா நீ? இன்னைக்கு வந்து இங்க வந்து நின்றுக்கிட்டு இடைத்தேர்தலை வந்து சீமானு எதிர்த்து போட்டிடணும்னா பெரியார் வந்து கட்சிகளை ஆதரிச்சு யாருக்காவது ஓட்டு கேட்டிருக்காரா? அண்ணாவை வளர்த்தெடுத்தாரு பெரியார். ஆனா அண்ணா தேர்தல் களத்துக்கு போன போது கூட ஒரு இடத்துல கூட வந்து அண்ணாவை வந்து ஆதரிச்சு பெரியார் வந்து ஓட்டு கேட்க போனதில்லை. பல முறை அண்ணா கூப்பிட்டுருக்காரு பிரச்சாரம் பண்ண வாங்கன்னு. எத்தனையோ முறை கலைஞர் கருணாநிதி வந்து எங்களை ஓட்டு கேட்க வரும்போது தேர்தல் பாதை திருடர் பாதை, எந்த தேர்தல் கட்சிகளுக்கு நான் அங்கீகரிச்சு நான் வந்து ஓட்டு கேட்க மாட்டேன்னு பெரியார் சொன்னவர். அந்த பெரியார் வழி வந்த நீ மே 17 இயக்கத்தை கட்டி வச்சிருக்கேன்னு சொல்ற நீ ஒருத்தனுக்கு வந்து இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, ஒருத்திக்கு வந்து வாக்கு சேகரிச்சுட்டு இருக்க.
வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டிருக்காங்க. நீங்க வந்து உங்களோட தமிழ் தேசிய கோட்பாடாக நிற்கிற சீமான் அவர்கள் கேட்குறீங்க, அவங்க திராவிட தேசிய கோட்பாடோட இருக்கிற அவங்க ஒருத்தவங்களுக்கு கேட்குறாங்க. இது ரெண்டும் சம காலத்துல நடக்கிறதுனால உங்களுக்கு எப்படி ஒரு பார்வை இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்குன்னு தானே எடுத்துக்கணும்.
என்ன பார்வை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? பார்வைங்கிறது எங்கிருந்து பொருந்தது? இது எமது மண், இது எமது நாடு, இது எமது மொழி, இது எமது பண்பட்ட மக்களா இருக்கக்கூடிய நிலைத்து நின்றுக்கூடிய ஒரு 50,000 ஆண்டுகளாக பல்வேறு ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே மண்ணு, ஒரே மக்களா இருக்கக்கூடிய நாங்க எமது தலைவனா இங்க பல்லாயிரம் ஆண்டுகளா இருக்கக்கூடிய தலைவனை பற்றி நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம், ஓடிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு இடைப்பட்ட காலகட்டத்தில் அந்நிய படையெடுப்பு மூலம் எங்களை ஆக்கிரமித்துக் கொண்டு எங்களோட அதிகாரத்தை பிடுங்கப்பட்டு உங்களை மாதிரி ஆட்கள் உள்ள வந்த பிறகு நாங்கள் சில விடயங்கள் அதிகாரத்தை மறுக்கப்பட்ட பிறகு எங்களுடைய நிலங்கள் கல்விகள் பறிக்கப்பட்ட பிறகு அந்த டயத்துல நாங்க யாரும் தெரியாத இருக்கிற நேரத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துல வந்து நீ அதிகாரத்தை புடுங்கினவன், கல்வியா இருந்தவன், எனக்கு கொஞ்சம் கல்வியை சொல்லி கொடுத்தீங்கன்னாங்க. நீ தான் எங்களுக்கு கல்வியை சொல்லி கொடுத்தா, நீ தான் எங்களுக்கு பேண்ட் போட சொன்னா, நீ தான் எங்களுக்கு சட்டி போட சொன்னா, எங்களுக்கு நீ தான் எங்களுக்கு அக்குள்ள பவுடர் போட கொடுத்தான்னு சொல்றிய பச்சை பிற்போக்குத்தனமான பேச்சு இல்லை. இது எமது மண்ணியா? எனக்கு நீ தயவு செய்து அரசியல் சொல்லித்தர வேண்டாம். இந்த மண் தமிழர் மண். இந்த மண் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக சேர சோழ பாண்டிய பல்லவ பேரரசுகள் ஆண்ட மண், பல்வேறு சிற்றரசர்களை கொண்ட மண். இந்த மண்ணுல வந்து லட்சோ லட்சம் மா கவிஞர்களும் பெண்மா புலவர்களும் பெரிய ஆளுமை மிக்க அரசர்களும் பெரும் கவிஞர்களும் போன கூட்டம் இது. கவிஞன்னா கல்வியறிவு இல்லாத கவிஞன், கவிஞனை கல்வியறிவு இல்லாதவன் சொல்ல முடியுமா? கவிஞர்னாலே கல்வியறிவு பெற்றவன், புலவனாலே கல்வியறிவு பெற்றவன், புத்தனாலே ஞானம் பெற்றவன். இங்கே சித்தர்களும் புத்தர்களும் அதிகமாக இருந்தக்கூடிய இடம் தமிழ்நாடு, தமிழ்நாடுடைய இடம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து நின்றுக்கிட்டு நீ தான் எங்களுக்கு எல்லாமான நபர்களாகவும் நீ எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற பத்தியா, எதுக்கெடுத்தாலும் தந்தை பெரியார். இப்போ கூட அந்த திருமுருகன் காந்தி வந்து நோட்டீஸை போட்டு வெளியிட்டு இருக்குன்னு தமிழ் தேசிய தந்தை தந்தை பெரியார்.
உன் வெக்கமல்ல? ஏதாவது உண்மையில சொல்றேன், நீங்க பண்றதுனாலதான் நாங்க ஏதாவது அசிங்கமா கேட்கற எங்களுக்கு தோணுது. தமிழ் தேசிய தந்தைன்னு எப்படி ஆயிரும்? எங்களுக்கு தமிழ் தேசிய தந்தை என்பது மேதகு பிரபாகரன் தான். எங்களுக்கு தமிழ் தேசிய தந்தைங்கிறது சி.பா. ஆதித்தனார் தான். எங்களுக்கு தமிழ் தேசிய சந்தைங்கிறது வந்து தமிழரசன் தான். எங்களுக்கு தமிழ் தேசிய தந்தைங்கிறது புலவர் கலிய பெருமாள் தான். எங்களுக்கு தமிழ் தேசிய தந்தைங்கிறது மிகப்பெரிய ஆளுமை மிக்க நபர்கள் இந்த மண்ணின் ஈரோட்டினோட கொடிகாத்த குமரன் தான். இவ்வளவு பேர் இருக்கும்போது நீ என்ன எங்களுக்கு தமிழ் தேசிய தந்தை? நீ யாரு? கன்னட தந்தை. நீ கன்னட பலிஜா நாடு சமூகத்தை சேர்ந்த தந்தை. நீனே ஒரு நாயக்கர், நீனே ஈவேரா ராமசாமி நாயக்கர்களுக்கு தான் கடிதமே பல பேருக்கு காங்கிரஸ் கட்சியில இருக்கும்போது நீ எழுதியிருக்க, பேசியிருக்க, வந்திருக்க. நீனே ஒரு பச்சை தமிழர் தான் இன்னைக்கு தமிழ்நாடு ஆட்சி பண்றான்னு எழுதியிருக்க. பச்சை தமிழர் என்று நீனே ஒண்ணு சொன்னது கிடையாது. சொன்னா அது உனக்கே நாக்கு கூசும். நீ வந்து அவரே சொல்லாத ஒரு விஷயத்த வந்து தமிழ் தேசிய தந்தைங்கிறது நீ நோட்டீஸ் அடிச்சு ஒட்டினா ஏன்டா இனம் மாறுறீங்க? நீ ஏன்டா திருமுருகன் காந்தி இனம் மாறுற? தெலுங்குன்னா தெலுங்குன்னு சொல்லு, கன்னடம்னா கன்னடன்னு சொல்லு, மலையாளினா மலையாளின்னு சொல்லு, தமிழன்னா தமிழன்னு சொல்லு, அம்மான்னா அம்மான்னு சொல்றா, அப்பன்னா அப்பன்னு சொல்றா. இங்கிட்டு வந்து ஏன் முன்னாடி வந்து அம்மான்றா, வீட்டுக்குள்ள போய் என்ன சொல்ற? அம்மாலு அப்புலு அப்புலு லூ சேர்த்துக்கிற. அப்போ கூட நான் தான் உனக்கு மொழி சொற்களை கொடுத்துருக்கேன். ஏன்
இல்ல, அந்த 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 கூற்றை நம்ம வந்து ஏத்துக்கலாம். அதாவது தமிழிலிருந்து தான் மற்ற தென்மொழிகள் இல்லாம பிறந்தது அப்படின்ற கூற்று நம்ம ஏத்துக்கிறோம். அது அவங்களோட மொழி, அது இதுதான். இப்ப என்னன்னா ஈரோடு களம், தேர்தல் களம் வந்து தமிழ் தேசியத்திற்கானதா திராவிட தேசியத்திற்கானதா? எது வந்து இப்ப மக்கள் வந்து பயணம் செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க, எந்த பாதையில?
ஐயா, எல்லா பயல்களும் பயந்து நடுங்கி வந்து திமுகங்கிற பெரிய பெரிய பூதத்தை வந்து நாங்க வந்து போட்டியிட மாட்டோம், நாங்க ஜெயிக்க முடியாது அப்படின்னு இருக்கும்போது ஓங்கி ஒருத்த ஒரு மாபெரும் ஒரு வீரன், நான் நிப்பண்டா, அது தோத்தாலும் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, அந்த மலையோட முதல்ல மோதிரோண்டா அப்படின்னு ஒருத்தன் நிக்கிறான்ல, அப்பவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் வந்து இவன் தாண்டா நமக்கான ஆளுன்னு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த ஈரோடுல இடைத்தேர்தல இன்னைக்கு திமுக பின்வாங்கின பிறகு, பிஜேபி பின்வாங்கின பிறகு, இந்த இடைத்தேர்தலில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த 2 லட்சம் வாக்காளர்களும் அவன் பேசுற பேச்சு ஒண்ணு நாம் தமிழர், ரெண்டாவது திமுக, இவங்க தாண்டா நிக்கிறாங்க. இந்த திமுகவை 4000 3000 ஓட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு 3000 4000 கொடுத்து இந்த நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னா இவங்க எவ்வளவு பெரிய பலமான ஆட்களா அப்படின்னு பேச வச்சிருக்க பாரு. அதுதான் என் தமிழ் தேசிய வெற்றி. அப்ப இதை பேச வச்ச எங்களை ஓட்டுக்கு மட்டும் பணம் கொடுக்காம திமுக நின்றுட்டு ஜெயிச்சுட்டு போக முடியும்? நான் இன்னொன்னு சொல்றேன், நல்லது
இல்ல, அது தொடர்பா பல இடத்துல வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியும், அப்ப பணம் கொடுக்குறாங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுக்கலாம்ல.
நீங்க ஒண்ணு தேர்தல் ஆணையத்தை பத்தி என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம ஏதாவது பேசினா நம்ம மேல சட்டத்தை போடு. நம்ம நடப்புறவங்கள ஏழை எளியவன் தேர்தல் ஆணையத்தை பத்தினுடைய நடைமுறைகளை வந்து கேலி கூத்தாக பேசிவிட்டான் என்றால் அவர்களுடைய சட்டம் காவல்துறையை வைத்து பாயும். அதிகார வர்க்கத்தினர்களுக்கு தேர்தல் ஆணையம் பொருந்தாதுங்கய்யா. பணம்
அப்படி சொல்ல போனா 2019ல வேலூர் நாடாளுமன்ற தொகுதி கதிரானந்த் வந்து பணம் கொடுத்தாருன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு தடுத்து நிறுத்திட்டாங்கல்ல. அந்த தேர்தலை வந்து ரத்து செஞ்சாங்கல்ல. அந்த ஒரு தொகுதிக்கு மட்டும் பின்னால் தானே வச்சாங்க. அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு செய்யலாம்ல.
அந்த
குற்றம் சொல்றதை விட அதுக்கான முன்னெடுப்பு எடுக்கலாம்ல.
ஐயா, கதிரானந்த் நிறுத்தப்பட்டதுக்கான பின்னாடி அரசியலுங்கிறது பிஜேபி. இப்பவும் வேலூர் துரைமுருகன் வீட்லயும் கதிரானந்த் வீட்லயும் பிஜேபி என்ன பண்ணிட்டு இருக்கு? வருமான வரித்துறை ரைடு விட்டுக்கிட்டே இருக்கு. இப்ப சமீபத்துல ஒரு 10 நாளைக்கு விட்டாங்களா? விட்டுக்கிட்டே இருக்காங்களா? காரணம் என்ன, துரைமுருகனை தன்னோட கட்டுப்பாட்டுல எடுக்கிறதுக்கு பிஜேபி முடிவெடுத்திருக்கு. ஏன்னா துரைமுருகன் தான் மூத்த அரசியல் கட்சி தலைவர். அவர் பிஜேபி எங்க குத்துனா எப்படி குத்துனா என்னங்கிறது அவருக்கு தெரியும். அப்ப நீ வந்து ஸ்டாலினுக்கு ஐடியா கொடுக்காத, கொடுத்தா உன்னுடைய ஒட்டுமொத்த சொத்தை நான் என்ன பண்ணுவேன், முடக்கம் பண்ணுவேன். இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கு, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்துக்கு தமிழ்நாட்டுல ஓட்டுக்கு 1000 2000 3000 கொடுக்கறது எல்லா பேருக்கும் தெரியும். ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தோட இருக்கக்கூடிய காவல்துறையில இருக்கக்கூடிய அத்தனை காவலர்களுக்கும் தெரியும். என்ன செய்ய முடியும்? வேடிக்கை தானே பாக்குறீங்க, வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத ஒரே நாள்ல இரவுல பல்வேறு திட்டங்கள்ல பல்வேறு நடைமுறையில, அதான் சொல்ல என்னமோ சொல்லுவாங்கல்ல, காப்பான் பெருசா திருடன் பெருசா பெருசா அப்படின்னா யாரு பெருசுன்னு நினைப்பாங்க? திருடன் தான் பெருசு, காப்பான் பெருசு கிடையாது. அதுபோல போலீஸை விட மிகப்பெரிய அளவுக்கு போலீஸையும் கையில வச்சுக்கிட்டு எப்படிலாம் அந்த பணம் பட்டுவாடலா பண்ணுங்கிற திட்டமிடலும் இதுல இந்த 30 ஆண்டுகளா கைதேர்ந்து நின்றுகிட்டு இருக்காங்க திராவிட திருவாளர்கள். இவங்களை நம்ம எதிர்த்து ஜெயிக்கிறதுங்கிறது எப்படி தெரியுமா இருக்குது? பெரிய எவரெஸ்ட் மலைய உடைச்சு சுக்குநூறு ஆக்கிட்டு போற மாதிரி நமக்கு இருக்குது. அந்த நேர்மையும் உண்மையும் நம்ம கிட்ட இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய பிரபாகரின் பிள்ளைகள் இந்த பெரிய மலை கோட்டையை உடைக்கிறதுக்கு நேர்மையா நின்றுகிட்டு இருக்கோம். எந்த ஒரு பொருளாதாரம் எந்த ஒரு பின்புலமும் இல்லாம நின்றுகிட்டு இருக்கோம். விரைவில் இதற்கான இளைஞர்களும் இதற்கான இளைஞிகளும் இந்த நாம் தமிழர் கட்சியில சாரசாரைய கூட்டம் கூடி இந்த திராவிட திருவாளர்கள் கோட்டையை உடைச்சு நொறுக்குவோம்.
கருத்துக்களை எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.